Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கர்த்தர் பெரியவர், அவர் நமது தேவனுடைய நகரத்திலும் தமது பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் துதிக்கப்படத்தக்கவர் என்று சங்கீதம் நாற்பத்தி எட்டு ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். தேவனுடைய நகரமாகிய எருசலேமிலும் பரிசுத்த பர்வதமாகிய சியோனிலும் தேவன் துதிக்கப்படத்தக்கவர் என்கிறதை நாம் எப்போதும் மனதிலே கொள்ள வேண்டும். கர்த்தர் பெரியவர் என்று துதிக்கும்படியாக இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. தாவீது தன் சிறியவனாய் இருந்தபோது ஒரு விசை ஒரு சிங்கத்துக்கும் கரடிக்கும் தன்னுடைய ஆட்டை தப்புவித்தது மாத்திரமல்ல, அதன் தாடையை பிடித்து அடித்து கொன்று போட்டான் என்று நாம் பார்க்கிறோம். சிறு வயதில் தேவனை தனக்கு முன்பாய் பெரியவர் என்று கண்டவன் கோலியாத்துக்கு முன்பாக நிற்கும் பொழுதும் பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் என்னிடத்தில் வருகிறேன் என்று சொல்லி, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று அவன் தன் இயல்பாக தன்னிலே வைத்திருந்த கவனை கொண்டு வீழ்த்தினான் என்று நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, கர்த்தர் எப்போதும் பெரியவர் என்கிறதை நமக்கு முன்பாக நிறுத்தி நம்முடைய பிரச்சனைகளை சிறிதாக நாம் எண்ணுவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். தாவீதின் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய தேவன் என்கிறதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆமென்.